கையில் கொடுத்தது பிரபாகர் சார் தான். நான் பிக் பாக்கெட்னு ஒரு படத்தில் நடித்தேன் 1988. அதுக்கு இவர் தான் கேமராமேன். அப்போது அது வரைக்கும் எனக்கு ஒரு குழப்பத்திலே இருந்தேன், இந்த மூட நம்பிக்கைகளுக்கு நடுவில் ஊசலாடிக்கிட்டு இருந்தேன். இவர் தான் வந்து பெரியார் எழுதின ஒரு புக்கை கொடுத்து படிக்க சொன்னார். படித்து பார்த்து 2-3 நாளைக்கு அப்புறம் வந்து எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாத ஒரு மனிதனாக மாறிட்டேன். ஒவ்வொரு மனிதர்களுடைய மகிழ்ச்சிக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும். என்னுடைய மகிழ்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம் நான் எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாத ஒரு பெரியாரிஸ்டா இருக்கிறத முக்கிய காரணம். அதற்கு வந்து பல காரணகர்த்தாக்கள் இருக்கிறார்கள். அதுல முதன்மையானவர் வேலு பிரபாகர் அவர்கள். அற்புதமான டெக்னீஷியன். நீங்க பிக் பாக்கெட்டுங்கிற படத்தை இப்ப பார்த்தாலும் கூட நம்ம சொல்ற ஆங்கில படத்துக்கு இணையாக அப்படின்ட்டு அதுக்கு மேலேயே இருக்கும் போட்டோகிராஃபி, அந்த அளவுக்கு இருக்கும். அவர் டைரக்ட் பண்ண புரட்சிக்காரன் நடிச்சிருக்கிற விலங்குன்னு ஒரு படம் நடிச்சிருக்கிறேன். ஈழ விடுதலைக்கு ஆதரவான ஒரு கேரக்டர் அது. அந்த மாதிரி அவர் பண்ண கடவுளுடைய இன்ஸ்பிரேஷன் தான் ஆமீர் கான் பண்ண PK படம். அதுக்கு ஆமீர் கான் டீம்ல இருந்து வந்து இவர்கிட்ட பேசிட்டு போனாங்க. ரைட்ஸ் வாங்கினாங்களா? அதனுடைய கருவுக்காக இங்க வந்து பேசிட்டு போய்க்கிறாங்க. அந்த பிகேங்கிற படம் தான் சைனால எல்லாம் பெரிய அளவில் ஆமீர் கான் படத்துலேயே இப்போ ஒரு மிகப்பெரிய வெற்றி படங்கள் அது ஒன்று. அப்படிப்பட்ட ஒரு அருமையான படைப்பாளி வேலு பிரபா சார். அவருடைய மறைவு வந்து உண்மையிலேயே ஈடு இணையில்லாத ஒரு மறைவு. அதற்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சு.